பண்ணாதப்பா, பிடிச்சிட போகிறாங்க. எவ்வளோ தூரம் போயிருக்குங்க. இந்த இடத்தோட அமைப்பு அப்படி அப்படி எக்கோ அடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஹரீஸ்வரம் 1000 லிங்கம் இருக்கும் அப்படிங்கிறேன், அவனுக்கு தெரியும். ஓகே, போயிட்டே இருக்கு. 8 to 4 மணி வரையும் இருக்குது. நாங்கள் வந்தது இங்கே 12 மணி ஆயிடுச்சு. ஓகே, ஒரு வழியாக ஃபேமிலி ட்ரிப் 2025 அமோகமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் சுருளி ஃபால்ஸ். நாங்கள் இது வந்து ஏற்கனவே வந்து நம்ம எத்தனை வருஷம் கழிச்சுடா வந்திருக்கோம்? அது 2020 இருக்குமா, 21 இருக்குமா? 21 வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். 21 வந்திருக்க மாட்டோம், லாக்டவுன்.
21 கொரோனால
ஆனால் எப்போ வந்தோம்னு தெரில, ஆனால் வந்திருக்கோம். முன்னாடி வந்தோம், 3-4 வருஷம் இருக்கும் முன்னாடி வந்தோம்.
3 4
வந்துட்டு அதே மாதிரி இப்போ திரும்ப வந்திருக்கோம்.
காட்டனில் பார்த்தோம்.
திரும்ப வந்தால் யார் கூட வந்தோம்னா எங்கள் குடும்பத்தினர் கூட வந்திருக்கோம். ஏய் திரும்பியா ஆகாசம்.
ஆகாஷ்
இங்கே பெரிய 15 பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம இன்ட்ரோ கொடுத்தோம்னா விடிஞ்சு வீடு விட்டுருவோம்.
வீடியோ முடிக்கணும், வீடியோ முடிக்கணும்.
ஓகே, போயிட்டே இருப்போம். நானும் அச்சாரசம் மட்டும் நாங்கள் இன்ட்ரோ கொடுத்துக்குறோம். ஏய் இங்கே திரும்பியா, இவர் இருக்காரு எங்கள் தாத்தா, முத்து தாத்தா வர முடியாத குறைய தீர்க்க
பதில் அவருக்கு பதில்.
அவருக்கு பதில் இவர் வந்திருக்காரு.
ஏய் காட்டோட சவுண்டை கேட்டு வாங்க. இது செமையா இருக்குல்ல.
இது என்ன புளிய மரமா?
வேப்ப மரம்.
சவுண்டு கேட்குது.
அப்படியே தள்ளி விட்டுரு. இங்கே இரு. ஏ அங்கிட்டு மலையானா?
மலையானா? ஆமாம், அந்த சைடு மலையானா, இந்த பக்கம் மலையாளம்.
மலையானா?
அதுக்கு நடுவில் தில்லானா தில்லானா. ஐயோ காப்பிரைட்ஸ் அடிச்சிடாம. ஏய் சிதம்பரமும் வந்திருக்காரு.
உங்கெல்லாம் குடும்பம் சிதம்பரம் சி.கே.
சிதம்பரத்தை நான் சொல்லலை, அவரை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே.
மங்கலம்
ஆர்கனைசர் சிதம்பரம்
ஐயா தொக்கு.
இன்று அருணிகுமாருக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏ பிறந்த நாள், பிறந்த நாள்.
Thank you.
போயிட்டு இருக்காங்க. தாத்தா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்கு, பெரியம்மா வந்திருக்கு, ஆயா வந்திருக்கு, பிருந்தா வந்திருக்கு, அத்தை வந்திருக்கு, சின்னத்தை வந்திருக்கு, அப்புறம் இந்த இவன் வந்திருக்கேன் கோமுட்டி. இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே ஒரு 4 பேர் போகிறாங்க. அவங்கள இப்போதைக்கு என்னால் காட்ட முடியாது.
Water flask.
Water flask, water ஃப்ளாஸ்க்கு போகிறோம் நாங்கள்.
சித்தி வந்து சித்தி சொல்லுங்க நீங்க.
போச்சு இங்கே கொஞ்சம்.
இதெல்லாம் அருவி தான்.
இதுதான் அருவி. வாட்டர் கிளாஸா?
இதெல்லாம் அருவி, இது குருவி.
நிறைய பிளான் போட்டு வந்தாங்க. கடைசியாக பார்த்தா எங்கள் டிரைவர் அண்ணே சுற்று சுற்றுன்னு சுற்றி மேகமலைக்குள்ள கூட்டிகிட்டு வந்துட்டார்.
வானா இங்க போவான்.
கருப்பு திராட்சையே இருந்துச்சு. அங்க எல்லாம் எங்க வராங்க?
அவன் வந்து எப்போவுமே அப்படிதான். நீங்கள் போங்க போங்க, நீங்கள் போகிறக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
மீன் இதுலயும் வருமியா?
செம்மையாக இருக்கான் பாருக்கியா. மெஸ்ஸி ஓத்தாடி மெஸ்ஸி யோய் ஆத்தை.
இதுலயும் மீன் வரும்லையா? ஆ மீன் வராதா?
அப்படி திரும்படா.
தண்ணி மாதிரி இருக்குல்ல.
என்னதான் பின்னாடி 10ஆம் நம்பர் போட்டு மெஸ்ஸி போட்டிருந்தாலும் நான் ரொனால்டோ ஃபேன்.
ஏ திரும்புடா, திரும்பி திரும்பி நில்லு.
ஐயோ
என்ன ஏய் இருடா இருடா, ஆகாஷ் ஒரு நிமிஷம் பின்னாடி வா, உனக்கு அடுக்கிறேன்.
ஐயோ,
சும்மா என்ன விடுப்பு.
அருமையான இடம், அருமையான இடம். நான் போக வேண்டியது இருக்குது. பக்கத்தில் சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. போய் குளிச்சுட்டு அப்படியே மேகமலை போகலாம்னு இருக்கோம். லேட்டாயிரும் நினைக்கிறேன். இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டரு. பார்ப்போம். கல் எடுத்துகிட்டு நிற்கிறேன்.
போங்க 4 பேர் போங்க, நடக்கிறேன்.
பக்கத்தில் வந்துட்டோம். சவுண்டு நல்லா கேட்குது. இந்த முடி வெட்டினா மட்டும் எனக்கு இந்த மண்டை குட்டியே போகும். சனி ரொம்ப கிட்ட வந்துட்டோம். அதே மாதிரி இருக்கு பாரு, அதிரப்பள்ளி மாதிரியே. இப்படி தானே இருந்துச்சு.
அதிரப்பள்ளி இப்படியே இருந்துச்சு.
ஏய், இந்த மாதிரி தானடா இருந்துச்சு. உட்காந்து அப்புறம் போகிற மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு பார்த்தியா? ஞாபகம் இருக்கா? இந்த சைடு ஒன்று, இங்கிட்ட ஒரு பாதை இருக்கும். காட்டு மலையில், மலை காட்டில் மரமெல்லாம் சாஞ்சிருச்சு. இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணுறதுனா ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கே ஒரு தொருக்கட்டை இருக்குது.
கொம்பை இறங்கி
கொம்பை இறங்கியிருக்கேன் கண்டிப்பாக.
அதில் கல் இருக்காருன்னு ஃபுல்லாக
கல் ஆமாண்டா.
அது உள்ள
வேர் ஓட்டம், வேர் ஓட்டம் வருமாப்பா.
வந்துருச்சுப்பா.
அந்த ஓட்டத்தினால தான் சாஞ்சிருக்கான்.
வேரோட்டம், ஏ வேரோட்டம் இல்லாதனால, வேர் போகாதனால கீழே ஆழம் போகவில்லை.
இங்கே ஒரு பெரிய எல்லாமே சொல்லுவேன் கரெக்டாக. ஏய் பூனை புடுக்கு. ஓகே, பக்கத்தில் வந்துட்டோம். படிகள் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, இவ்வளோ பக்கத்தில் தான்
இந்த படினா இருந்துச்சானே இப்ப
கம்மியாக தான் வருது.
இருந்துச்சு. நம்மளுக்கு யாவும் இல்லைனா
படி இருந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு, இப்போ வர ஞாபகம் இருக்கு.
படி மாதிரியே தெரியல, ஏதோ
ஆமாம்,
எனக்கு இதை சொன்னாலே இந்த படி தான் ஞாபகம் வரும்.
மடி மாதிரி இருக்கா. கண்ணு கட்டுற தூரத்தில் வந்துருச்சு நம்மளோட சுருளி அருவி. சுருளி அருவியில் குளிக்கிறோம். கதை கதை கதைன்னு வீட்டுக்கு போகிறோம். ஓகே, பக்கத்தில் வந்துட்டோம். நனைய போகிறோம். எப்படி நடந்தா என்ன அதான் தெரியலை. அதே பொறுத்து ரெடி ஃபோக்ஸ். எங்க அவங்க?
அண்ணே தள்ளி போய் நிக்கிட்டு வாடே.
நல்லா உழுகுது, செம்ம கூலிங்கா இருக்கு. சரியான கூலிங்கா இருக்கு, எதிர்பார்த்ததை விட. ஆத்தாடி
ஏ வலிக்குதா?
மாத்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஏ வலிக்குதுடா.
செத்தோம். எங்க அதுகளெல்லாம் கடை அதான். எப்படி இருக்கு? நல்லா பின்னாடி போய் வாங்க அடி, உள்ள போய் அடி வாங்கு. சரி நான் கிளம்புறேன். எங்க அம்மா
அதுல போய் நில்லுங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இது குடல பின்னாடி போமா, பின்னாடி போப்பா, பின்னாடி போப்பா.
எப்படி ஏன் மாறு இப்ப?
வா போய் உள்ள நம்ம நனைவோம்.
ஏய் அது கூட ஆஃப் பண்ணிடு. அங்கெல்லாம் அங்கே போதும்,
யாரு இன்னும் நம்ம இன்னொரு ரவுண்டு நனைஞ்சிருவோம்.
நம்ம போவோம்.
போய் இதுல மெயின்ல பெருசுல நின்னோம்.
அதுக்கு அவ்வளோதான். இதுலையா
கீழே தட்டி மண்டை கீழே இறங்கி கேமரா பறந்துடும் கண்டிப்பா.
கேமரா
சரியான அடியா இருக்கும்.
ஓகே, பெரிய அருவிக்கு போறோம். உள்ள அடி அடி காது கேட்கல எனக்கு,
காது வலிக்குது. குரங்கு மாதிரி இருக்கிறேன்.
சரியான அடி.
கேமரால இது இருக்கு, தண்ணீர் தண்ணீர் கண்ணு என்னடா உனக்கு இப்படி இருக்கு?
கால் அடிக்குது. என்ன தெரியுதா? ரெட் ஆயிடுச்சா?
ஏதாச்சும் துணி தாங்க. ஆமா அண்ணே, இது இருக்குண்ணே.
கண்ணு ரெட் ஆயிடுச்சுடா எனக்கு.
சொல்லுண்ணே இதை பத்தி.
இதை பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா செம்மையா இருக்கும் எப்பவுமே. எங்களுக்கு அருவினா ரொம்ப பிடிக்கும். வாரம் வாரம் இப்போ அருவியில குளிக்கிறோம். பாப்போம்.
அருவியா?
பருவியில் அருவி அது வாய்
ஓகே, குளிச்சுட்டோம்.
உடம்பு உள்ளே இருக்கான்னு காட்டு.
மண்டை வேற கெக்கரி சரியா இருக்கு.
காட்டு.
சரியான அடி, குளிச்சுட்டோம், செம்மையா குளிச்சிட்டோம். காட்டு குளிச்சுட்டு கிளம்ப போகிறோம். சன் செய்திகளுக்காக உங்கள் சுகுமார்.
வா குளிச்சுட்டு ஃபிட் செக் பண்றோம். ஃபிட் செக்
இந்தாங்க.
கொஞ்சம் டக்குன்னு
என்னடா அது எப்படி இருந்துச்சு?
எங்கடா அம்மா காணா? அதானே என் ஃபோன் எடுத்துட்டு போச்சா?
ஏ எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்துச்சு ப்ரோ.
நீ குளிச்சியா?
சூப்பரா இருந்துச்சு.
போச்சா?
அது சொல்லாம கூட போகுது. தாத்தா உட்கார்ந்து இருக்கு.
சமத்தியா இருந்துச்சு. சரியான பரவாயில்ல, நல்ல நான் நினச்சதை விட உள்ள எல்லாம் போய் கண்ணே திறக்க முடியல. சரியான டீ கொளுத்தி எரிஞ்சிருச்சு, ஒத்து எரிஞ்சிருச்சு மண்டையெல்லாம். ஓகே, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அடுத்து எங்கேயும் போக முடிஞ்சா கண்டிப்பாக வீடியோவில் தெறிக்க விட்ருவோம், எடுத்து விட்ருவோம்.
கைஸ், இப்போ நான் சொல்ல போகிறேன்.
கைஸ் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம். இங்கே எடுக்கக்கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க, வெளியவே சொல்லிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
அதனால தான் நான் இதை உள்ள விட வந்துட்டேன், ஆன் பண்ணிட்டேன். சரி ஓகே, வெளியே போகிறோம். நல்லா இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. அதுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் போனால் கண்டிப்பாக எடுக்கிறேன். ஓகே போகிறோம். பரவாயில்ல, எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே நடந்துட்டு திரும்ப நடந்து வந்துட்டாங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. டாட்டா. ஒரு வழியாக ஒரு திராட்சை தோட்டத்துக்குள்ளே பர்மிஷன் வாங்கி உள்ளே வந்துட்டோம். இங்கே வாங்கினா கண்டிப்பாக உள்ளே விடுவாங்க, அதனால் வாங்கிக்கங்க. ஒரு வழியாக முதல் முறை நாங்கள் திராட்சை தோட்டத்தை பக்கத்தில் பார்க்குறோம்.
செல்லுல பாக்குற மாதிரி இருக்கு பாருமா.
சென்னையிலையா?
செல்லுல
அதானே பார்த்தேன்.
இப்படிதான் வெட்டுவாங்க, டக்கு டக்கு டக்கு.
கை வைக்க கூடாது, யாருமே தொடக்கூடாது.
ஏய் அவனை பிடிங்கடா.
அவங்களுக்கு தெரியாது, அது சின்ன பையன், அவனுக்கு தெரியாது. சொல்லி இது செடியா?
எதில்? இதான்ல செடி, கொடியில் அது.
இதுதானே இதோட வேரு.
ம்
இந்த இது எடுக்கு.
எது? அதெல்லாம் எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே ஃபுல்லாக பாருங்க.
போட்டோ எடுறா சஞ்சய். சஞ்சய் சஞ்சய்
பொருள் வாங்கலையா? நல்லா தான் இருக்கும். அது வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. இங்கே எவ்வளோக்கா அக்கா? ஒரு கிலோ எவ்வளோக்கா?
ஒரு கிலோ 50 தான் வாங்கினோம்.
இங்கே எவ்வளோன்னு கேட்டேன்.
அவங்களும் 50 தான் சொன்னாங்க.
ம் 50 ரூபாய்க்கு தாங்க.
ஒரு பாக்ஸ்
ம்
சரி, நீங்க 55
ம் ம்
பாய். 5 ரூபாய்.
இதோட போயிடுவோமா இப்போ? மேகமலைக்கு போகாமல். ஆமாம், எதுக்கு தேவையில்லாத அலைச்ச.
கர்ணிகா மட்டும் எடு.
ஏய் அப்படியே எல்லாரும் ஏறா.
விஜய் சஞ்சய்.
இந்த வரேன், இந்த வரேன்.
ஆனா இதை ஒண்ணு எடுத்தாத.
இங்கிட்டு வாங்க, ஃபுல்லாகவே இருக்குது. அதிலே நிற்காது, இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. ஏ இங்கே பாருங்க ஃபுல்லாக.
மூணு கொத்து ஒண்ணா.
அட இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. வீடியோ தான் எடுக்கிறேன், நீங்கள் அதனால் போஸ்ட்லாம் கொடுக்க வேணாம்.
அங்க போடலாம்.
கீழே கொட்டி கிடக்குற பாருங்க எவ்வளோ.
அதைத்தான் சொன்னேன், கொட்டி கிடக்குன்னு.
டேய் டேய்
கீழே கொட்டுறது எதுக்கும் ஏதாவது விரிச்சு இது மாதிரி பண்ணலாம். என்ன ஒயின் மாதிரி.
ம் ஆஹா, இங்கிட்டு பாரு, தொடவே இல்லை, ஃபுல்லாக செம்மையாக இருக்குது.
இங்கிட்டலாம் கொஞ்சம் நறுக்கிட்டா, அங்கிட்ட நறுக்கலை என்ன.
ஆஹா இடிக்குது எனக்கு. இங்கே பாரு,
வா, சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம இங்க ஒரு இடத்துக்கு போறோம், அது நம்ம டிரைவர் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல. ஐயோ,
இங்க பாரு. ஏய் இங்கிட்ட வந்து பாரு. டேய் சஞ்சய், டேய் இங்க வாங்கடா, இங்க வாங்கடா.
இங்க இங்க வாய் வாய் வாய். போட்டோ எடு.
என்னது
வீடியோ.
ஃபுல்லாக பண்ணாதப்பா, பிடிச்சிட போறாங்க.
எப்படி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வாமா அம்மா, வாமா அம்மா லூசு.
ஐடி
ஒரு திராட்சை தோட்டத்துக்கு நம்ம குடும்பம் என்ன நாட்டம் போடுறாங்க. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு, ஃபுல்லாக திராட்சை. கேக்கு எங்கே இப்போ இருக்கா?
இங்கே வச்சு வெட்டினா திட்டுவாங்க.
இங்கே வச்சு வெட்டலாம், ஆனால் குனிஞ்சிக்கிட்டே தெரிகிற மாதிரி இருக்குது. இங்கே பாரு கருணக்கிழங்கு,
ஆமா ஆமா, அதை தான் சொல்றேன். இது என்னன்னே தெரியல.
கருணக்கிழங்கு வச்சுருக்காங்க. வீடு தான் தோட்டம், பாப்பாடு தான் தோட்டம். உங்களோட தோட்டம் தானே? உங்கள் சொந்தக்காரவள்கிட்டா? சரி ஓகே. ஆனால் அதை பார்த்தா ஆசையாக இருக்குது.
இப்படி வச்சு இப்படி கட் பண்ணிடுவா அளவுக்கு.
இதெல்லாம் பாரு, உலர் திராட்சையாகவே மாறிடுச்சு.
ஆனா ஒரே பழம் தானே போட எல்லாமே. இந்த அந்த தோட்டமும் இதே பழம் தான்.
அதே தான் மாமா, பன்னீர் திராட்சை ஃபுல்லாக அந்த சைடு இருக்குது. பரவாயில்ல, இந்த தோட்டத்தில் அலோவ் பண்ணுறாள்ல. நான் வெளியே போகல, உங்களுக்கு எந்த தோட்டம்னு காட்டிடுறேன். ஃப்ரீயாக தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், காசு கீசு வாங்கிடாம. Worth worth place. ஏய் ஏய் வாடா உண்டை. ஃபுல்லாக கிடக்குங்க.
எவ்வளவு கிடக்கு?
150 மேல இருக்கு.
எவ்வளோ?
150 மேல.
100க்கு 50க்கு மேலே இருக்கான்.
100க்கு 50க்கு மேலே.
மாமாவா?
ம்.
இந்த இந்த இல்லை, இப்போ வேற இடத்துக்கு
அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி விளைஞ்சிருக்கு. உங்களை மூஞ்சியை காட்டுறீங்க, பரவாயில்ல.
சிவாயா.
எல்லாரும்
இந்த இந்த இது எப்படி மாத்திக்க, மாத்தி நீ பேசு கேமரால.
ஏன் நீங்கள் பேசுங்க.
நீ கேமராக்கு
இல்லை நான் பார்த்துக்கிறேன். அது மாமா தெரிகிறாங்க.
உன்னையும் வச்சு பேசு.
மாமா இங்கேருந்து பக்கத்தில் தானா ஸ்ரீவில்லிபுத்தூர்?
இல்ல
சரி ஓகே மாமா. அப்போ இது போதும், இதை காட்டினது போதும், இது போதும். மேகமலை போக வேணாம் அப்படியே. ஆ
அந்த கோபுரம் நம்ம தமிழ்நாட்டு சிம்பிள்ல இருக்கும், அதான் அது.
சரி ஓகே மாமா. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இங்கே வாங்கினது, இங்கே விளைஞ்சது.
பால்கோவா. பால்கோவா.
சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க.
6 கிலோ, 6 கிலோ, 1 கிலோ அதே தான் 50 ரூபா.
அன்னைக்கு புட்டு நீ எனக்கு தான் வாட்டி.
இந்த வீடியோ பாருங்க, அருமையா இருக்கு.
ஆடி.
இது எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக சுருளி ஃபால்ஸ் போகிறோம்ல, போகையிலே இருக்குது. ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம், இங்கே திராட்சை கிடைக்கும் அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்கல்ல, சுருளி ஃபால்ஸ் போகையிலே இருக்குது. இது நல்லா இருக்குங்க. அதை விட இது நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
வண்டி வருது, வண்டி வருது.
டாட்டா.
பாவண்டா, முக்கால் மணி நேரமா வீடியோ எடுக்கிறான்டா.
அதெல்லாம் பாடம் தான் உனக்கு.
இல்லை, இது நிறைய தானே.
அப்ப பாடம் தான் ஸ்கூலுக்கு போற
அப்போ பாடல.
ஓகே, திராட்சை தோட்டத்துக்கு ஒரு நன்றி. டாட்டா. கோடிலிங்கம் தபோவனம் இந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஆ எதில்
அருமையான நெட்டு கிடைக்குதான்னு பாரு அம்மா.
எடுல விதை இருந்தால் மட்டும் எடு.
ஹாய்
அதெல்லாம் காயில்
அதெல்லாம் சிவன்
பூவை ஏன் பறிக்கிற? வா
அதெல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
மூதே. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு பின்னே காணாம். உள்ளே வந்தோன்னா இங்கே ஏகப்பட்ட லிங்கமாக இருக்குது. ஹரீஸ்வரம் 1000 லிங்கம் இருக்கும் அப்படிங்கிறேன், அவனுக்கு தெரியும்.
கோடி கோடியா?
கோடினா இல்லை,
அந்த தான் வெளியில போர்டு வச்சிருக்காங்க.
அதுதான் ஓகே, கோடி இருந்தாலும் சரி, 1000 இருந்தாலும் சரி,
கோடினா இதில் இருக்குமா? நீங்கள் வேற. 1000 தான் இருக்கும்.
கோடி இருக்காது, 1000 தான் இருக்கும்.
1000 தான்.
வரிசையாக இருக்குது.
நீங்களே தெரியும்.
அந்த லிங்கம் பேரு கோடி.
இங்கே ஒருத்தர் இருக்கார், அகத்தியர்னு நினைக்கிறேன். அவர் மாதிரி தான் இருக்குது.
அகஸ்தியரா?
இந்த இங்கே இருக்கார்,
ம்
இந்த ஒரு தெய்வமாக இருக்கார். வரிசை இதில் வந்து இதில் ஒட்டி தானே இருக்குது. 1008, இதுலேயே 1008.
ம்
ஆ கோடி இருக்கும்டா தம்பி. இங்கிட்டு போ, அங்கிட்டு போய் முக்கு
இது மொத்தமாக 1008 இருக்குங்க.
டீ அங்கிட்டு பாடுறா ஜக்குவு.
கோடினா எத்தனைன்னு தெரியுமா?
இவ்வளோ பெருசாக இருக்கு. ஏ அவ்வளோ என்ன நீ விட்டுறாங்க.
இந்த பாரு, ஒவ்வொன்றுலயும்
இதில் பாரு, அப்படிலாம் கணக்கு வராது.
அந்த அதெல்லாம் சேர்த்துதே, சேர்த்துதான் தம்பி.
அதெல்லாம் கணக்கு வராது.
அந்த ஒன்று ஒன்று.
ம்
ஓகே ஜக்கு
ஒண்ணுமே சொல்றாப்புல இல்ல அந்த லிங்கம்.
ஆத்தாடி ஒரே பொண்ணு
ஓகே, பதஞ்சலி, இவர் தான் பதஞ்சலி முனிவர்.
திறந்திருக்கு பாரு கதவு.
ஏ ஆமாண்ணே, முனிவர் தெரியும்.
ஓகே,
அதுக்குள்ள போனா இது பண்ணுவாடா.
எங்கே
ஆசனா பார்க்கலாமா?
அதுக்குள்ளே தான் இந்த டிக்கெட் வாங்குறானே, உள்ளே போகலாம் போலயே. மேலே வந்துட்டோம். ஆ வா போவோம். இங்கே உள்ள ஃபோன் not allowed. இங்கே ஒரு இங்கே இருக்காப்புல, இங்கே போகிறோம், உள்ளே போகிறோம். அடி பொலி. ஃபஸ்ட்டு கீழே சுற்றுவோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து மேலே போவோம். இவர் மகன் இல்லை மகான். உள்ள அமைதியாவா? நாங்கள் தான். உள்ள அமைதியாக இருக்கணுமா போட்டிருக்கா பாரு, சேட்டை பண்ணக்கூடாதுன்னு.
ஐந்தலை
இந்த ருத்ராட்சத்திலே ஆன ஒரு லிங்கம். இப்போ நம்ம போகிறோம். இறங்குமொழி, அதான் ஏறுமொழி, அதில் போங்க.
அண்ணன் யாரும் தெரியுதா இல்லையா? எஸ்எம்ஜில இருப்பார்ல, சேமமா பேசுற
இந்த ஆயா போகிற ஆட்சியை இவங்க சங்கிலியம்மா. போ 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 போ.
திருப்பதி.
இது வந்து நம்ம மேலே வந்தோடனே இருக்கிறவர் திருப்பதியா?
இவர் திருப்பதியில இருப்பார்.
அவர் வயிற்றுல இருந்து ஒருத்தர் முளைச்சி வந்திருக்காரு.
அண்ணே, திருப்பதியில இருப்பார்ல, அவர் பேர் என்ன?
ம் ஆமாம், அவர் எனக்கு தெரியலை, அதனால தான். வெங்கடாச்சலபதி.
வெங்கடேஸ்வரன்.
ஆ
விஷ்ணுவா?
புரியலை.
பார்வையால் கட்டுப்படுத்தும் திறன்.
ஆமாம்,
விஷ்ணு இல்லடா, திருப்பதியில இருப்பார்ல, அதே மாதிரிதான் பண்ணிருக்காரு.
ஆ பெருமாள் தான் அவர். யாரோ ஒரு ஆள்ரா. ஓகே, அப்போ விஷ்ணு. இங்கே மேலே என்ன இருக்குங்கிறதுல தான் ஆர்வமாக இருக்குது. மேலே போய் பார்ப்போம். எக்கோ கேட்க தானடா செய்யும். ஹலோ லியோ. ஏ ஆமாண்டா.
ஹலோ ஹலோ
டீ ஏ நீ அங்கே பேசுவே, இங்கிட்டு வா.
ஹரி சித்தப்பா.
ஆ வா. ஆமாம், இப்போ நான் பேசுகிறேன் பாரு. ஹச்ஆர்எஸ் இந்த இடத்தோட அமைப்பு அப்படி அப்படி எக்கோ அடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே பேசுகிறது எங்களுக்கு பக்கத்தில் இருக்கு. இது பேசுகிறா, என் பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி இருக்குது. நீ பேசு.
எங்க இருந்து வந்த?
டீ இல்லை லைட்டு.
ரைட்டா? நான் போகணும்னு டக்குனு நீங்க பேசுனீங்க, எனக்கு தெரிஞ்சு ஸ்பீக்கர் இருந்துச்சு அந்த அளவுக்கு. அது நினைச்சேன்.
ஓகே, இப்போ நம்ம மேலே போகிற பாதை.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. இங்கே மொட்டை மாடி பார்க்க தான் வந்திருக்காது.
ஓகே, இதோட இந்த சிவன் கோயில் வந்து நிறைவு பெறுது. இதுக்கு மேலே ஒன்றும் பாதை இல்லை. இங்கே ஃபோன் not allowed.
நிக்க நிக்க வவுத்த
கோபுரம்னால நான் கொண்டாந்தேன், அவங்க எதுவும் சொல்லலை, அதனால் வீடியோ எடுத்துட்டேன், ஒன்றும் சொல்லலை.
கோபுரம்னா உங்களுக்கு தெரியல.
கீழே கேமராஸ்லாம் இருக்குது.
உள்ள வச்சிருந்துருக்கலாம்டா.
ஃபைன் போட்டால் போடட்டும், பார்த்துக்குவோம், வேறு என்ன பண்ணுறது.
மிஸ் ஆயிடுச்சுடா. இதை எடுக்கவே முடியாதுடா.
இப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ நீங்கள் நேராக சுருளி ஃபால்ஸ் வர்றீங்கன்னா சுருளி ஃபால்ஸ் போயிருங்க.
எங்க எது எடுக்க முடியாது.
அடிக்க மாட்டேன் ஆடு.
போயிட்டு குளிச்சிருங்க நல்லா.
அங்க இருந்து வேணா தெரியல.
குளிச்சுட்டு அப்படியே வர்ற வழியில் இந்த கோயில் இருக்குது, சிவன் கோயில்.
இது மட்டும் தான் தெரியும்.
இங்கே வந்துட்டு இங்கே நிறைய லிங்கம்லாம் இருக்குது. அந்த லிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து ரிட்டன் போங்க. ரிட்டன் போய் வரிசை இது ஃபுல்லாக திராட்சை தோட்டம் தான், இது ஃபுல்லாக இருக்குது. அதில் நான் ஒரு இடத்த இப்போ நான் சொன்னேன்ல, அந்த திராட்சை தோட்டம் எங்களுக்கு தெரியல. அது அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு போட்டுருந்துச்சா, அந்த தோட்டத்துக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஓகே, டாட்டா.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
இந்த லிங்கத்துக்கு நன்றி.
இந்த மாதிரி டூரை நாங்கள் எப்பவுமே போயிருக்க மாட்டோம். நன்றி உங்களுக்கு தான் நன்றி சொல்கிறேன். Thank you.
இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் இந்த காட்டு சீத்தாப்பழம். இதான் அந்த மரத்தை நான் பக்கத்தில் பார்க்குறேன். சின்ன பிள்ளையில நான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த பழமா என்னன்னு தெரில. ஆனால் எங்கள் ஊரில் இருந்துச்சு, இந்த பழம் மாதிரி தான் இருந்துச்சு.
கோயில் நல்ல இடம்.
ஆனால் இதுவான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில.
சைடில் வந்து ஒரு
ரெட் கலரில் ஒரு சீத்தாப்பழம், அது இதுவா இல்லை அது அந்த ஒரு ப்ரீடு இருக்கான்னு தெரில. ஓகே, விஷயத்துக்கு வரேன். இப்போ நாங்கள் வந்து கேக் வெட்டுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அது எங்கன்னா மாசாணி அம்மன் கோவில், இங்கே தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு ஹரணிக்கு கேக்கை வெட்டி விட்டு கிளம்ப வேண்டியதான்.
சைடில் வந்து கொஞ்சம்
ஓய் ஓடியா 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 ஓடி. ஏய் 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 ஏய். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எந்த இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா எங்கே இருக்குன்னு தெரில. அவங்க அம்மா தான் உள்ளே படுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி வந்துடாம. காய்ஸ் காய்ஸ் குக் குக் பயப்படுறேன். இங்கே வர்றத இங்கே வா, கேக்கை வெட்டி விட்ருவான் ஹரணிகுமாருக்கு. செம்மையாக இருக்குடா. ஆமா, என்ன எல்லாம் ஒரே கலரில் இருக்கு நாய்மா. இதுதான் அவங்க அம்மான்னு நினைக்கிறேன். ஆ ஐயாக்கு விட்டு ஐயாக்கு.
கரணி.
எல்லாருக்கும் ஊட்டி விட்டு ரெண்டு நாக்கியும் விட்டு
நாக்கி
எல்லா நாக்கியும் கொடுத்து விட்டு.
வளவுப்பு அப்பு அப்படியே லைட்டா
அது நெய்யா போட்டிருக்கு.
ஊட்டு ஊட்டு.
அப்புறம் என்னத்துல செய்வாங்க அது?
அங்க வடியுது கையில தம்பி.
பால் பால்
எங்கே இருக்கு?
அந்த அதே மேல பெருசா உட்காந்துருக்காரு. ஆமா பார்த்தேன், செமையா இருக்கு. கிரேப் பேரட் இல்லடா அது. எங்க?
அதான் கிரே பேரட்.
ஆமா ஆமா,
பப்பான்னு போட்டாரு. அத்தனை தடவை சொன்னேன் அவர்கிட்ட, பாப்பான்னு போடுன்னு பப்பான்னு போட்டு விட்டாரு. ஓகே, பிறந்த நாள் முடிந்து விட்டது அருணிகுமாருக்கு. ஆ வா வா.
சோத்தாங்க புடிங்க.
இல்லப்பா வாங்கி கொடுக்குறப்பா. ஏப்பா
இந்த பாருங்க பாப்பா.
இந்தா.
சன்லைட் படுது இந்த முக்கில் உட்காரு.
அவ்வளோதான் வசூல் தான். சரி இதோடு சரி அப்படியே அந்த மாசாணி அம்மன் கோயில் முடிச்சுட்டு இதோட கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்தோம். சரி எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போவோமே அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு ஸ்டாப்பை போட்டோம். ஸ்டாப்பை போட்டால் என்ன நிற்கிது பாருங்க நம்ம வண்டி. ஸ்டாப்பை போட்டுட்டு அப்படியே எங்கிட்ட வந்தோமா, தண்ணி ஓடுச்சு. தண்ணி ஓடுதே அப்படின்னு தான் வந்தோம். வந்தால் எவ்வளோ தூரம் போயிருக்குங்க. இதில் நிற்கிறேன் டேஞ்சர் தான். வெளுத்து வாங்குது தண்ணி, சரியான ஃபோர்ஸ். ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அண்ணனை கேதமாயிட்டாப்புலங்கிற மாதிரி பார்க்க வேண்டியதுதான். சரியான ஃபோர்ஸாக போகுது. ஓகே, அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த இடத்துக்கும் ஒரு டாட்டா பாய். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வீடியோ எடுப்போமான்னு தெரில, அதனால் இந்த இடத்தோட நன்றி வணக்கம் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்தோட போயிட்டேன்னா இந்த இடத்தோட இந்த சுருளி ஃபால்ஸ் ட்ராவல் 2025 ட்ராவல் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.